இது வந்து சோளம் நாங்கள் வந்து உருட்டுற வண்டியில் தான் போட்டோம், கை வண்டியில் தான் உருட்டினோம். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப பொலை வந்து பரவலாக இருக்குது. இந்த புல்லு தாங்க வந்து சாற்றெண்ணெய். இது ரொம்ப அதாவது ஒரு டைம் நம்ம விட்டோம்னாவே இதில் வந்து இந்த இன்னும் கொஞ்சம் இது பெருத்துச்சுனாவே என்ன ஆகுதுன்னு பார்த்திங்கன்னா, இவ்வளோ வந்துச்சுனாவே விதை அதில் கோடிக்கணக்கான விதைகள் இருக்குது. அதெல்லாம் அந்த அளவுக்கு அதிகமாக கொட்டி தான் இது மாதிரி ஆயிடுச்சு. காடு பூரா ரொம்ப நாற்றா இந்த புல்லு தான் இதில். இதை ஒழிக்கிறது வந்து ரொம்ப கடினமாக இருக்குது. மருந்து அடித்தாலும் அந்த விதையை வந்து சும்மா சும்மா அந்த விதை இருந்து உழவு ஓட்ட ஓட்ட முளைச்சிக்கிட்டு தான் இருக்குது. இந்த வய அந்த வய எல்லாமே ஃபுல்லாகவே இது கொஞ்சம் சவாலான விஷயமா இருக்குது. இந்த விதையை அதாவது சாற்றெண்ணெயை போக்குறது. பார்த்திங்கன்னா இந்த வயல்லையும் அப்படியே தான் இருக்கும். இதுலேயும் சாற்றெண்ணெய் வந்து அதிகமாக இருக்கும். இதுக்கு வருஷம் வருஷம் நாங்கள் இதெல்லாம் வந்து உழவு ஓட்டுறது, களை எடுக்கிறது எல்லாம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இதை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. எந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்களா? இது எல்லாமே இப்போ களை வெட்டுற மாதிரினா கூட அந்த இது சோளத்துக்கு சத்தாக ஆகிடும். அது தழைச்சத்து கொடுத்த மாதிரி ஆகும் களை வெட்டிட்டாவே. ஆனால் களை வெட்டணும்னா இது கொஞ்சம் செலவாகுமா? அதனால தான் வந்து மருந்து அடிக்கணும். மருந்து வந்து சோளம் போட்டு பத்து நாள் தான் ஆகுது. குறைஞ்சது ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஆனால் தான் வந்து அடிக்க முடியும் எல்லாத்துக்கும். அதாவது இந்த நிமலம் பில்லு, சாற்றெண்ணெய், இது மாதிரியான எல்லா பில்லுக்கும் வந்து இதெல்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து நிமலம் பில்லு. இது வந்து இப்போ வந்து நிறையா இருக்குது. இதில் சாற்றெண்ணெய், நிமலம் பில்லு இதுதான் வந்து இதில் அதிகம். பார்த்திங்களா, எல்லாம் ரெண்டு இலையாக இருக்குது. இதில் வந்து இப்போ ஆனால் விதை இல்லை. இன்னும் கொஞ்சம் இவ்வளோ வந்துச்சுனாவே, அதாவது ஒரு அரை அடி பெருத்துச்சுனாவே விதை ஏகப்பட்ட விதை. இப்போ இருக்கிற விதை பூரா முளைச்சிருச்சா இன்னும் பூமிக்குள்ளே இருக்குதா அப்படின்னு தெரில. மருந்து இப்போ அடிக்க போகிறேன். அடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் எந்த அளவுக்கு வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ போடுற மக்களே. அதை சாற்றெண்ணெயை ஒழிக்கிறது ரொம்ப சிரமமான விஷயமா இருக்குது. விட்டுட்டோம்னா அவ்வளோதான், விடவே கூடாது. ஆரம்பத்துலேயே இதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் சாற்றெண்ணெய் மட்டும். இல்லைன்னா வந்து ரொம்ப கஷ்டமாயிடும். இது வந்து அதோடு இல்லை, இந்த வயல் வந்து கொஞ்சம் பள்ளத்து வயலாங்காட்டியும் மழை தண்ணி நின்று அப்படி இப்படியும் இதுக்கு இந்தாண்டே கொஞ்சம் எங்களுக்கு வந்து விவசாயத்தில் ரொம்ப நஷ்டம்தான். ஒரு ஒரு நான் மூணு ஏக்கர் நாலு ஏக்கர் இவத்த இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாதி வந்து விளையிற இது மாதிரி இருக்கும் வயல், பாதி வந்து இது மாதிரியான பாதிப்பெல்லாம் சந்தித்து லாபம் இல்லாமல் போயிடுது. இயற்கை இயற்கை பாதிப்புகளை சந்தித்து இந்த வயல் அந்தாண்ட இதெல்லாம் வந்து நம்ம செலவு பண்ணுறது வேஸ்ட்டு. அதுக்கு தான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி தெரியாமல் இருக்கிறோம். இந்தாண்ட அதாவது இந்த இது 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 பார்த்திங்கன்னா இது ஓரளவுக்கு புல் இல்லாமல் இருக்கும் இந்த வயல். சாற்றெண்ணெய் பார்த்திங்களா, ஒன்று ஒன்று தெரியுதா, ஒன்று ஒன்று இருக்கும். இதை இப்பயே கண்ட்ரோல் பண்ணிடணும். விட்டோம்னா இதுதான் வந்து பெரிய அளவில் காட்டை வந்து மூடிடும். இது வந்து படரக்கூடியது, ஆரம்பத்தில் படரும், படர்ந்து அந்த விதை பூரா கொட்டி தான் நாற்றாயிடுது. இது இருபது நாள் ஆனால் தான் மருந்து அடிக்கலாங்க. அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இல்லைனா வந்து சோகைலாம் கொஞ்சம் வந்து இந்த சோளத்தோட அந்த சோகை இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் காயும். அதாவது என்ன சொல்கிறது, அதாவது நெருப்பில் பட்ட மாதிரி ஆகிடும், கொஞ்சம் காஞ்ச மாதிரி போயிடும் சோகை. அதனால தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதுலேயும் பார்த்திங்கன்னா அதே தான் சாற்றெண்ணெய். இது சோளம்லாம் ஓரளவுக்கு முளைச்சிருக்கு இந்த வயலுங்களில் வந்து. அதில் தான் என்னன்னு தெரில, அதான் ஒரு மண்ணோட கோளாறா இல்லை விதையோட கோளாறா இல்லை போடுற மிஷினோட கோளாறா என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க முடியல. இப்போ முதல்லாம் வந்து நம்ம ஆளை விட்டு இந்த மிஷின்லாம் வரத்துக்கு முன்னே ஆளை விட்டு ஊனுவோம், அப்படி தான் முளைக்கும் விதை. எந்த விதை ஊன்னாலுமே பொல அதிகம் இருக்காது, முளைச்சிக்கும் நல்லாவே. இப்போ அப்படி இல்லை, ஒரு பாக்கெட்டை ஊன்னா அரை பாக்கெட்டு பொல விதை ஊன்ற மாதிரி ஆகிடுது. இந்த கொடுக்குற விதை கம்பெனிக்கு நம்ம நிறைய விதைக்கே நிறைய செலவு பண்ணுற மாதிரி இருக்குது. கடைசியில் உழுதம் கணக்கு பார்த்தா உலக்க கூட மிஞ்ச மிஞ்சாது அப்படின்னு சொல்லி பழமொழி சொல்கிற மாதிரி அது மாதிரி தாங்க இருக்குது சூழல். பார்த்திங்களா, இதில் வந்து இங்கே வந்து புல்லு இல்லாமல் இருக்கும், அங்கே வந்து இந்த சாற்றெண்ணெய் தான் அதிகம். நான் பொதுவாகவே எல்லா புல்லுக்கும் சேர்ந்து தான் மருந்தடிப்பேன். சாற்றெண்ணெய்க்கு மட்டும் முதல்ல வந்து நம்ம டூ அட்டை போட்டு அடிச்சுட்டு அப்புறம் திருப்பி அடிக்கிறது ஒரு வேளைக்கு இரு வேளையாக இருக்கும், சிரமம் எதுக்கு அப்படின்னு சொல்லி ஒரே ஒரே இதாகவே எல்லா மருந்தும் கலந்து அடிச்சு விட்றது. நான் அப்படி தான் வந்து இவ்வளோ நாளாக பயிர் பண்ணிக்கிட்டு வரேன். இந்த சின்ன புல்லுலாம் இதெல்லாம் கொஞ்சம் பெருத்ததுக்கு அப்புறம் அடித்தா எல்லாமே வந்து கண்ட்ரோல் ஆகும்ல, அதனால தான் ஒரு அஞ்சாறு நாள் வெயிட் பண்ணி அடிக்கலான் இருக்கேன்.
ஆமாம் மக்களே, இடையில வந்து லாங் வீடியோலாம் போட முடியல. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் அவசரமாக கொஞ்சம் போட்டிருக்கேன். பேசுகிறது உங்களுக்கு <laughs> பேசுகிறது எப்படி இருக்குது என்னான்னு தெரியல, இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம வந்து சில விஷயங்களை யோசித்து கரெக்டாக பேசணும். இது வந்து கோரை பார்த்திங்களா, ரவுண்ட் ரவுண்டாக இருக்கும். இதுதாங்க ஃபீல்டில் உள்ள கள நிலவரம் இதுதான். திருப்பி இது மருந்து அடித்ததுக்கப்புறம் எப்படி இந்த புல்லுலாம் செத்துருக்கு, என்ன மருந்து அடித்தேன், எப்படி அடித்தேன், அதை பற்றின வீடியோஸ்லாம் கொஞ்சம் போடுறேன். விவசாயிகளுக்கு பயனுள்ள தகவலாக இருந்தால் அதை நீங்களும் கடைப்பிடிங்க. நிறைய பேர் இது மாதிரியான விஷயத்தையும் எனக்கெல்லாம் சொல்லலை. அவங்க ஏதாவது அதில் வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறதில்ல, அதாவது சொல்லிக் கொடுக்கறதில்ல. அதனால் நம்ம வந்து நம்ம அனுபவத்திலேயே கற்றுக்கிட்டு அதை செய்ய வேண்டிய சூழல்லாம் இருக்குது. எந்த தொழிலையுமே அப்படி தான் இருக்குது. இல்லைன்னா ஈஸியாக எல்லாமே கற்றுக்கலாம். யாருமே வந்து பிறக்கும் போதே கற்றுக்கிட்டு பிறக்கறதில்ல, பிறந்து தான் எல்லாம் கற்றுக்குறாங்க. அதில் என்னென்னா அந்த தெரிஞ்சு வச்சுக்கிட்டவங்க நம்மளை வந்து நமக்கு புரிஞ்ச மாதிரி அந்த தொழிலை சொல்லிக் கொடுக்கறதில்ல. ஏன்னா அவன் முன்னேறிடுவான், நம்ம தொழில் பாதிச்சிரும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆளுங்கிட்ட நிறையா இது மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது மக்களே. அதுதான் வந்து படிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்து இல்லை அப்படின்னாவே நம்ம யாருமே எதையுமே தெரிஞ்சிக்க முடியாத சூழலாக ஆகிருக்கும் உலகம். படிப்பு, பணம், இது ரெண்டு விஷயமும் எதுக்காக நமக்கு கடவுள் உருவாக்கி கொடுத்தாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விஷயத்த நம்ம தெரிஞ்சிக்க தான். இல்லைன்னா நம்மளை வந்து ஒரு ஒரு மடையர்களாகவே ஆக்கிடுவார்கள் மனிதர்கள். அதாவது நமக்கு தூரத்து எதிரிலாம் அதிகம் இல்லைங்க, பக்கத்து எதிரி தான். தமிழன் அப்படின்னா பக்கத்து எதிரி தான் அதிகம். நான் பேசின உரையாடல்களை இவ்வளோ நேரம் கேட்ட அன்பு நெஞ்சங்களுக்கும் அன்பு சொந்தங்களுக்கும் அன்பு உறவுகளுக்கும் மிக்க நன்றி. Thank you. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். உடல் நலத்தை எல்லோரும் நல்லா பார்த்துங்க. Thank you.